அனைவருக்கும் வணக்கம். இது ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்கு வரைக்கான வார ராசி பலன். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் 2 நிமிஷத்துக்கு பலன் இருக்குது. பார்த்து பயனடைகிறது நல்லது. இதை சரிப்படுத்திக்கிறது நல்லது. முதல்ல இந்த வார கிரக நிலைகள் பார்ப்போம். சந்திரன் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் 19ஆம் தேதி 20ஆம் தேதி மிதுன ராசி, 21 22 கடக ராசியில் இருக்கார். 23 24 பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கார். ஆனால் வக்கரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கார். 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆக்குறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும், குரு வந்து மிதுன ராசிலையும் இருக்கார். பொறுமையாக தான் போயிட்டுருக்காரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்திலையும், ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இது கிரகத்தோட நிலைகள் இந்த ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்கும்னு அப்படி பார்த்துக்குங்க. இப்போ உங்களோட ராசிக்கு உண்டான பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வார பலன் எப்படி இருக்குது, உங்களோட கமெண்ட்டுகள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை நீங்கள் தெரியப்படுத்தினீங்கன்னா அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது போக போக அடுத்தடுத்த புது கட்டங்களாக மாறும். சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாகவும் பலனுள்ளதாகவும் செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கு வியூஸ் அதிகமாக வரா மாதிரி பண்ணிங்கன்னா புதுசு புதுசாக அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிவு தெரிய ரெடியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கோம். வேதிக் அஸ்ட்ராலஜினா என்னன்னு நாங்கள் வந்து தெளிவாக சொல்லலாம்னு முடிவெடுக்கலாம். அது பலனடைறதுக்கு உங்களோட வாய்ப்புகள், உங்களோட ஆதரவு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இது உங்களுக்கான பலன், வார ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் 2 நிமிஷம் இருக்குது. இது 2 பதிவாக தான் வருது. நீங்கள் அதை பார்த்து பலனடைங்க. இப்போ வார ராசி பலன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு இந்த வாரம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா சந்திரனோட இருக்கும் இடங்களும் மற்ற கிரக நிலைகளும் உங்களுக்கு நல்லாவே சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய விதமாக தான் கிரக நிலைகள் இருக்குது. குருவாலையும் புதனாலையும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா சிக்கல்கள் இல்லாமல் வாரத்தை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற விதமாக இருக்கும். இது ஆதாயம் தரக்கூடிய வாரமாக தான் இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நல்ல ஒரு சுபகாரியங்கள்லாம் பேசுறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது, வாரமாக இருக்குது. இப்போ வேலையில் எடுத்துக்கிட்டோன்னா உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி திட்டமிட்டு பேசுகிறது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வாரமாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அது பயன்படுத்தாமல் தவற விட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது.
சில கிரகங்களால் சில சிரமங்களை கொடுத்தாலும் பதவி உயர்வு இல்லைன்னா புதிய பொறுப்புகள் வரக்கூடியதாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முன்னேற்றத்துக்கு உகந்த வாரமாக இருக்குது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பொறுமையோடு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட உறவுகள் வலுவடையறதுக்கு, குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கிறதுக்கு இந்த வாரத்தை பயன்படுத்திக்கங்க. காதல்லையும் சரி நல்ல ஒரு நெருக்கமும் நம்பிக்கையும் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. பண வரவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலை கொஞ்சம் மேம்படக்கூடிய வாரமாக இருக்குது. புதிய முதலீடுக்கு உகந்த வாரம். இந்த வாரத்தை பணம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தில் சிறப்பான பலன் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு மனசுக்குள்ள ஏகப்பட்ட எண்ணங்கள், ஆழமான சிந்தனைகள் நிறையவே இருக்கும். சூரியன் கொஞ்சம் சிம்மத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் தலைமை குணமும் நல்ல ஒரு தைரியமும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சிக்கல்கள் நீங்கள் பார்த்து வந்த பண பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். வாழ்க்கையோட புதிய பாதை திறக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் அதிகமாகும் வாரமாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் பலன் தரும் வாரமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிகத்துக்கு நல்ல ஒரு விதமான வளர்ச்சிக்கான வாரமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதனை செய்யக்கூடிய நேரமாக இருக்குது. சில திட்டமிடல் மட்டும் நிதானமாக செஞ்சு உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது சிறந்ததாக இருக்கும். வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அதை சில சிக்கல்களும் இருக்கும். ஆனாலும் அதை பொறுமையோடு சமாளித்தீங்கன்னா வெற்றி உறுதியாக இருக்குது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா இனிமையும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய வாரம். குடும்பத்தினரோட நண்பர்களோடைய அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பொறுமை என்பது அன்பு உறவுகளை வலுப்படுத்தும். காதல் வந்து நல்லாவே இருக்குது. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. வரவு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சில கிரகத்தோட தாக்கத்தால் சின்ன தடைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவான திட்டமிடல் செய்கிறதும் கட்டுப்பாடோட இருந்தால் நிதி நிலைமையை நல்லபடியாக பார்த்துக்க முடியும். புதிய முதலீடுகளை ஆராய்ச்சி செஞ்சு மட்டுமே தொடங்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா ஒரு மேம்படுத்துகிற மாதிரி இருக்கும். தேவையான போது மருத்துவரோட ஆலோசனை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு இந்த வாரம் புதிய பாதைகள், புதிய வழிகள் கிடைக்கும். சந்தோஷ நிகழ்வுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறனால கடந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையிற மாதிரி இருக்கும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்குது. சந்திரனோட நிலைப்பாடுகளும் நல்லாவே இருக்குது. உங்களோட சிந்தனைகள்லாம் தெளிவாகி கடமை உணர்வு, ஆன்மீக உணர்வும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த வாரமாக தான் இருக்குது. முன்னேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சில வாய்ப்புகளும் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள், வேலை வாய்ப்புகள் உங்களோட முன்னிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலைகளும் இருக்குது. திட்டமிட்டு தெளிவாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். கடந்த காலத்தில் முடிக்க முடியாத வேலைகளை இப்போது முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்ககிட்ட நல்ல ஒரு வேகம் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதி, புரிதல் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. காதல் வலுவடைகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிக்கான தருணங்கள், நிகழ்வுகள் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் பிரச்சனை இல்லை, தைரியமாக அதெல்லாம் சமாளிப்பீங்க. உறவுகள் மேலும் மேம்படக்கூடிய வாரமாக தான் இருக்கும். பணவரவு பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரித்து பொருளாதாரம் மேம்படக்கூடிய விதமாக இருக்குது. நல்ல ஒரு சின்னதாக எதிர்பார்ப்புகள் தடைப்பட்டாலும் வரவேண்டிய பணம் வந்து சேரும். எனவே முக்கியமாக பணம் சம்மந்தமான முடிவு எடுக்கிறது நல்லது. தள்ளி போடாதீங்க, சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சில நேரங்களில் மன அழுத்தம் இருக்கலாம். அதை சமாளிக்க ஓய்வு எடுக்கிறது, தியானம் செய்கிறது, இயற்கை நடைப்பயிற்சி செய்கிறது நல்ல பலனாய் தரும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளம் மிக்க வாரமாக தான் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத வாரமாக தான் இருக்குது. கவலையே இல்லை. உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு வாரம் முழுக்க நல்லாவே தான் இருக்கும். கொஞ்சம் மாற்றங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சவால்கள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கடந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்வு காணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு பிரச்சனைகளை தீர்த்துருங்க. உங்களோட முயற்சியில் பொறுமை மூலியமாக மன அமைதியும் வலிமையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். நல்ல உரையாடல், நல்ல துணக்கூடையும் சரி குடும்பத்தாரையும் பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலையை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் சாதகமாக தான் இருக்குது. சில எதிர்பாராத தடைகள் இருக்கும். அதை கடந்து வந்து முன்னேறக்கூடிய வாரம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்குன்னு. அடுத்த வாரம் வியாழக்கிழமை உங்களுக்கு அதிக செல்வாக்கையும் முன்னேற்றத்தையும் தரும் வாரமாக இருக்குது. பொறுமை மற்றும் கவனம் இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக போக வாய்ப்புண்டு. உறவுகளை பொறுத்தளவுக்கு உறவுகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காதல் மற்றும் நட்புகளில் கொஞ்சம் அமைதி குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அருமை, அன்பு, பொறுமை மற்றும் புரிதலால் உறவுகளை சரிப்படுத்தவும், தெளிவு பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக உறவுகளுக்குள்ளேயும் தனக்கூடியும் பழகி நான் வாரத்தை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் சாதாரணமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய முதலீடுகள் எதுவும் இந்த வாரம் செய்ய வேண்டாம். பணவரவு சின்னதாக தடை இருந்தாலும் தேவைக்கேற்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சோர்வு மற்றும் மன அழுத்தம் இருக்கலாம். தினசரி ஓய்வு எடுக்கிறதும் நல்ல ஒரு உடற்பயிற்சி செய்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லதாக இருக்கும். நாளை வாரங்களை சரியாக பயன்படுத்திக்கங்க. பிரச்சனைகளை இருக்குது, சமாளிக்கிறதுக்கு தைரியமும் உறுதியும் தேவை. நம்பிக்கையோட உங்கள் வாரத்தை கொண்டு போங்க. பிரச்சனை இல்லாமல் போகும். சில முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தாரோட அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாத வாரமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் வக்ரகதியில் இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகளும் சவால்களும் கொஞ்சம் அதிகரித்து தான் போகிற மாதிரி இருக்குது. சூரியன் மற்றும் புதன் மாறி இருக்கிறதுனால சில சின்ன திருப்பங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் வந்தாலும் பொறுமையோடு அணுகுனீங்கன்னா பிரச்சனைகளை சரியாகும். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். ஓய்வெடுக்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யாதீங்க. பதட்டத்தை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. வேலையை பொறுத்தளவுக்கு சவால்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில கிரகத்தால் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில கிடைக்க வேண்டிய பேரும் பாராட்டும் அடுத்தவங்களுக்கு போகலாம். உங்களோட திறமைக்கு முன்னேற்றத்துக்கும் இந்த வாரம் கொஞ்சம் தடையாக தான் இருக்குது. புதிய திட்டங்களை நிதானமாகவும் திட்டமிட்டும் செயல்படுத்த வேண்டியது அவசியம். வெளிப்படையாக நீங்கள் பேசுனீங்கன்னா கொஞ்சம் வேலை செய்கிறவங்க கூட நல்ல உறவு வளர்க்க முடியும். நம்பிக்கை மற்றும் ஒருமைப்பாடு இருந்தால் உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். குரூப்பாக வேலை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். உறவுகளில் சின்ன சின்ன தடைய பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அன்பும் பாசமும் காட்டி பொறுமையான வாரத்தை கொண்டு போகிறது நல்லது. காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம். தெளிவான உரையாடல் மூலியமாக உறவுகளை வலுப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சவாலாக தான் இருக்குது. பண வரவுகள் தடையாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். புதிய முதலீடுகள் வாய்ப்புகளில் எதுவும் அவசரம் பட்டு சேராதீங்க. எல்லாமே நிதானமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்ட நடவடிக்கைகள் பாதுகாப்பை தரா மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் சோர்வு, மன அழுத்தம், உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் நல்ல ஒரு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பற்றி நல்லாவே பலன் தர விதமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு இந்த வாரம் பொறுத்தளவுக்கு மனசில் அமைதியான சிந்தனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் இருந்த பொறுப்புகள், பதட்டங்கள் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஆன்மீக உணர்வுகள் பெருகி அடுத்து நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய வாரமாக இருக்குது. அதாவது நீங்கள் கடந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் குறையும். மனசில் தெளிவும் உற்சாகமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தாரோட அன்பும் ஆதரவும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமும் நல்ல ஒரு மேம்படக்கூடிய விதமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. புதிய பொறுப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் திட்டங்களை தீட்டி தடைகள் இல்லாமல் சவால்களை சந்தித்து வெளிவரக்கூடிய வாரமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாகவும் தெளிவாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களோட உழைப்பும் திறமையும் நம்புங்க. அது மேலதிகாரிகளோட பாராட்டை பெற்று தர மாதிரி இருக்கும். வளர்ச்சிக்கு உகந்த வாரமாக தான் இருக்குது.
உறவுகளை பொறுத்தளவுக்கு அமைதி மற்றும் புரிதல் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுல உறவு நல்ல வலுவாகி சந்தோஷத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகளும் நேசம், பாசம் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம். நேரங்களில் சின்ன சின்ன குழப்பம் இருந்தாலும் பொறுமையும் அன்பும் வச்சு சமாளிக்க முடியும். துணை கூட வெளியில் போகும், குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கும். வாரம் நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லா இருக்கும். புதிய முதலீடுக்கு நல்ல காலம். செலவுகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கவும் முதலீடு செய்யவும் வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய வாரமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல நிலை. தியானம் மற்றும் ஓய்வு செஞ்சிங்கன்னா போதும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட ஆரோக்கியம் உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய வாரமே கிடையாது. மீன ராசிக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச வாரமாக இருக்குது. இந்த வாரங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த வாரம் ரொம்பவே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. அனைவருக்கும் நன்றி. இந்த வார பலன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இது பதிவிட்டிங்கன்னா உங்களோட ராசிக்கான பலன் அடுத்தடுத்து என்ன புதுசாக செய்யலாம் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாதம் பலன் போட்டது, வார பலன் போட்டிருக்கு. அடுத்து செப்டம்பர் மாத பலன் இருக்குது. ஷார்ட்ஸுகள் நிறைய வீடியோ வருது. இதை முழுக்க முழுக்க உங்களோட ஆதரவுனால தான் இவ்வளோ விஷயங்களையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே எங்களோட வேலைகளும் இருக்குது. நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறோம். அது உங்களோட சர்வீஸ்க்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே நேரத்தில் உங்களோட சுயஜாதகம் பார்த்து உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சுயஜாதகம் பார்க்கறதுக்கு இதில் கொடுத்துருக்க நம்பர், இன்ஸ்டாகிராம் ஐடி, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே வேணால் எங்களை ஜாயின் பண்ணலாம். மெசேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் இல்லாமல் 50 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கு, அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது.